ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
சமீபத்தில் ஒரு செய்தி வெளியாச்சு. என்னன்னா, ஒரு தம்பியை ஒரு அக்கா கொன்னுட்டாங்க. எதுக்கு கொன்னாங்க அப்படின்னு பார்த்தா மொபைல் ஃபோனை எடுத்துட்டாங்க. நம்ம தான் மொபைலை பயன்படுத்தணும், மொபைல் நம்மளை பயன்படுத்திடக்கூடாது. நான் என்ன, என்னை சுற்றி யார் இருக்காங்க, எனக்கு யார் என்ன கொடுக்குறாங்க, நான் எப்படி கவனிக்கப்படுறேன், நான் என்ன போட்டிருக்கிறேன், இப்படின்னு தன்னை தானே ஆராதித்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை அதிகமாக உருவாயிடுச்சு. ஒரு மருத்துவருடைய பாலியல் அத்துமீறல் நடந்து அவங்கள ரொம்ப மோசமான முறையில் கொண்டு, இதை பற்றிய செய்திகள் வந்து வெளியில் வரும் பொழுது மக்கள் எல்லாரும் கூகுளில் போய் சர்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அது எப்படி நடந்ததுன்னு பார்க்கறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வக்கரங்களை எல்லாம் அவன் அறிவை வச்சுட்டு இந்த விண்வெளியை அளப்பான் அப்படின்னு பார்த்தா, இவங்க இந்த மாதிரி ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சு ஒரு உடம்பினுடைய நிர்வாணத்தை பார்த்து. இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்னீங்க, பெண்கள் வந்து இன்னைக்கு அதிகமாக வராங்க இதன் பக்கம். அதுல வந்து இன்னொரு ஒரு மறைந்த ஒரு உண்மையும் இருக்கு. என்னன்னா, நம்ம பிள்ளைகள் கிட்ட நாமளே பாலியல் சார்ந்த விஷயங்களை பேச வேண்டும்.
இப்போ கல்லூரிகளில் வந்து நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறப்ப இந்த இன்ஸ்டாகிராம் இதில் பிரபலமானவர்களை அடிக்கடி அழைக்கிறது வந்து பார்க்க முடியுது நம்ம செய்திகளில். கல்லூரி ஏன் அவர்களை அழைக்க வேண்டும்?
வந்து அதை கையில காசு வாயில தோசைன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரபலமானவங்களை நம்மளுடைய இடத்துல கூப்பிடுறோம், அவங்களோட வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம். அதாவது இன்னைக்கு வந்து எங்க கல்லூரியில அல்லது எங்க பள்ளிக்கூடத்துல இவர் வந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்றதை பெருமையாக நினைக்கக்கூடிய ஆசிரியர்களும் மற்றவர்களும் உருவாகி விட்டார்கள்.
மேடம் வணக்கம். மேடம் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறது டிஜிட்டல் வந்து அதிகமாயிருச்சு.
வணக்கம்.
பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற கணக்கு இல்லாமல் முதியோர்களும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, குழந்தைகளும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பொதுவாக வந்து சமூக வலைத்தளங்கள் எடுத்தாலே நமக்கான ஒரு ஆடியன்ஸ் வேணும், ஃபேன்ஸ் வேணுங்கிற ஒரு கூட்டம் வந்து இப்போ அதிகரித்து அந்த மனநிலை வந்து அதிகரிச்சிருச்சு. ஆனால் அது ஒரு சில இடங்களில் வந்து ஆபத்தாக கொண்டு போய் முடியுது, ஒரு சில இடங்களில் வியாபார நோக்கமாக அது மாறுது. இது எப்படி நீங்கள் ஒரு பேராசிரியராக எப்படி பார்க்குறீங்க?
எல்லா காலத்துலேயும் ஒரு புதிய புதிய அறிவியல் கண்டுபிடிப்பு வரும்பொழுது நம்ம அதோட சேர்ந்து பயணிக்கணும். நம்ம அதோட பயணிக்காமல் நிற்கும் பொழுது நமக்கு நாமே சமாதி கட்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் ஆகிடும். மொழி கூட அந்தந்த நாளைக்கு அப்டேட் ஆகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வரிசையில தான் இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம பார்க்குறோம். இந்த அறிவியல் தொழில்நுட்பம் நமக்கு ஒரு கைக்குள்ள உலகத்தையே கொண்டு வந்து காட்டுது. எங்கேயும் நம்ம போக முடியாத இடத்துல கூட இப்போ சமீபத்தில் ஈரான் அவங்க போர்கள்லாம் நடந்தப்போ அங்கே நடந்த அந்த அழிவுகளை ரொம்ப துல்லியமாக நமக்கு காட்டி, நமக்கு உலகம் முழுக்க காட்டி ஒரு என்ன சொல்றது, எல்லோருடைய ஒரு அமைதிக்கான ஒரு குரல் கொடுப்பதற்காக ஒரு வழியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்ததாக இன்னைக்கு எத்தனையோ செய்திகளை, தரவுகளை வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது படிக்கக்கூடிய தளங்கள்ல. ஆனால் அதுவே இன்னைக்கு என்னவா மாறி இருக்கு அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு சமீபத்தில் ஒரு செய்தி வெளியாச்சு. என்னன்னா, ஒரு தம்பியை ஒரு அக்கா கொன்னுட்டாங்க. எதுக்கு கொன்னாங்க அப்படின்னு பார்த்தா மொபைல் ஃபோனை எடுத்துட்டான். கொல்லணும் அப்படின்னு இன்டென்ஷன் இல்லாமல் திடீர்னு பார்த்துட்டே இருந்தப்போ திடீர்னு அந்த மொபைல் ஃபோனை எடுத்த உடனே ஒரு ஆத்திரத்தில் அடித்து, அதாவது அடிச்சில அந்த பெல்ட்ல வந்து இறுக்கிட்டாங்க. இருக்குன உடனே கொல்லணும்னு சொல்லி இருக்கல, ஆனால் ஒரு ஆத்திரம் ஒரு ஆவேசத்தில் இருக்குனாங்க, தம்பி வந்து இறந்துட்டான். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம எதுக்காக அந்த மொபைலை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து நம்ம தான் மொபைலை பயன்படுத்தணும், மொபைல் நம்மளை பயன்படுத்திடக்கூடாது. சோஷியல் மீடியாவை நம்ம தான் பயன்படுத்தணும், சோஷியல் மீடியா நம்மளை பயன்படுத்திடக்கூடாது. இதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்போது பரிதாபமாக தன்னை உடன் பிறந்த ஒரு தம்பியை இழந்து விட்டு இன்னைக்கு வந்து ஐயோ நான் இன்டென்ஷனோட பண்ணலை, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னா சட்டம் உங்க மேல பாயாம இருக்குமா? அப்போ உங்களுக்கு அந்த இடம் இல்லை பாருங்க. நான் எந்த அளவுக்கு என்னுடைய கோபத்தை காட்டணும், அது யாரு, நான் எதுக்காக சண்டை போடுறேன், என்ன காரணம், ஒண்ணுமே இல்லையே, ஆனா ஒரு உயிரை வந்து நான் எடுத்துட்டேனே அப்படின்ற அந்த பாடத்தை இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியால, அதாவது மாணவர்கள் மத்தியில கொடுத்தே ஆக வேண்டும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, சரியா நான் என்ன யாருமே பார்க்கறதில்ல, எனக்குன்னு நட்பு வட்டங்கள் இல்லை, என்னை வந்து யாருமே கொண்டாடுறதில்ல. இன்னைக்கு எல்லாருமே செல்ஃப் சென்டர்ட் ஆயிட்டாங்க. நான் என்ன, என்னை சுற்றி யார் இருக்காங்க, எனக்கு யார் என்ன கொடுக்குறாங்க, நான் எப்படி கவனிக்கப்படுறேன், நான் என்ன போட்டிருக்கிறேன், இப்படின்னு தன்னை தானே ஆராதித்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை அதிகமாக உருவாயிடுச்சு. அது எப்படி நடக்கும்? இப்போ ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் எப்பவும் ஒரே நபரை வந்து நீ ஆஹா ஓஹோ நீ உன்ன மாதிரி வருமா, இதை வந்து சொல்றதுக்கு சாத்தியம் கிடையாது. நம்ம பட்டிமன்றத்தில் தான் ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்க. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு தோசையை வந்து நான் சுட்டேன், அதில் வந்து இந்த மாதிரி கேரட் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ எடுத்து போட்டு பார்த்தா அப்படியே லைக்ஸாக அள்ளி குவிது. ஆஹா எனக்கு ஒரு துண்டு கிடைக்குமா, நான் என்னைக்கு வரலாம் அப்படி இப்படின்னு. அந்த அம்மா வந்து கணவர்கிட்ட கேட்குறாங்க, பாருங்க பாருங்க எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கான், எத்தனை பேர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க பாசிட்டிவாக, நீங்களும் தான் சாப்பிட்றீங்களா, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா? அவங்கெல்லாம் பார்த்தாங்க நான் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி முடியும். அப்போது அந்த உணவுக்குள்ளே இருக்கக்கூடிய ருசி உண்மையிலேயே இருந்தால் ஒருவேளை கணவன் பாராட்டி இருக்கக்கூடும், இல்லை பாராட்டாத கணவன்கள்லாம் கூட உண்டு, அது வேற. ஆனால் அங்கே கிடைக்காத ஒரு இடத்தை நான் வந்து ஃபேஸ்புக்ல இருந்து வாங்கிக்கிறேன், நான் வந்துட்டு மற்றவங்க கிட்ட இருந்து தேடுறேன் அப்படின்னு சொல்றது பல நேரங்களில் பெண்களுக்கு வேறு மாதிரியாக திரும்பிவிடும்.
இப்போ இன்னைக்கு வந்து காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து போட்டோக்களை மாத்தி ஃபேஸ்புக்கில் எத்தனை பார்க்குறோம் நம்ம. கடைசியில் அந்த பெண் வந்து கிராமத்துலேருந்து புறப்பட்டு வந்து இங்கே எங்கே போகிறதுன்னு தெரியாம இவனோடையும் இருக்க முடியாம
இல்ல, தினசரி செய்தி வருது. நம்ம இன்ஸ்டாகிராம்ல பழகி நண்பராக பழகி காதலராக மாறி மரணத்திற்கு போய் முடிகிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ம்
ஆனா அந்த மோகம்ங்கிறது இப்ப அதிகமாகுது இல்லை. இப்ப இன்ஸ்டாகிராம் எடுத்தா அப்படின்னா பெண்கள் தான் அதிகமா இருக்கிறது ஒரு விஷயமா பார்க்க முடியுது. சில பைத்தியக்காரர்கள்லாம் இருக்காங்க. அவர்கள்லாம் சீக்கிரமாவே சில விஷயங்களை பைத்தியக்காரமா பண்ணி மக்கள் மத்தியில பேர் வாங்கி, அதாவது மக்கள் மத்தியில பேர் வாங்குறாங்க அப்படின்னா இவர்கள் செய்யக்கூடிய இந்த பைத்தியக்காரத்தனம் அவர்கள் ரசிக்கிற நிலைமைக்கு ஆளாயிருச்சு.
ம்
அப்ப நம்ம ரெண்டு தரப்புலையுமே அதை பார்க்க வேண்டிய கருத்துக்களா இருக்குல்ல.
ஆமா, அதாவது சாதாரண வார்த்தையே கூட அதை பத்தியெல்லாம் இவங்க கவலையப்படுறதில்ல.
ம்.
எனக்கு ஹைன்ட்டாங்க, எனக்கு இந்த அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்றத அதை வந்து ஒரு நோக்கமா வச்சு பயணப்பட்டுட்டு இருக்காங்க. இது எப்படி சரியா வரும் அப்படின்றது தெரியல.
ம்.
ஒரு இடத்துல வந்து நீங்க ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லயோ வர்றதுனாலேயே நீங்க பிரபலம் கிடையாது.
ம். ம்.
அறிவால தான் இந்த சமூகம் உங்களை வந்து அளந்து வச்சிருக்கே தவிர, நீங்க வந்து என்ன பண்ணீங்க, ஒரு டகால்ட்டி வேலைலாம் செஞ்சு நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு தாங்கும் அப்படின்றத ஒரு பள்ளிக்கூடத்துல மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லி உள்ள நுழைஞ்சாரு.
ம். ம். ஆமா, ஆமா.
அவர் வந்து அந்த மாதிரி வருவதற்கு எதெல்லாம் பின்னணியா இருந்தது அப்படின்னு சொன்னா அவருடைய சமூக பக்கங்கள் தான், வலைதள பக்கங்கள் தான்.
ம். ம்.
அதை வச்சுதான் அவர் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளா வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
இவர் இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன? அப்போ எது வந்து சரியான ஒரு பார்வை, எது வந்து சரியா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்றது எது, யாரை வந்து பர்சனாலிட்டி லீடரா நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு பார்வை இந்த சமூகத்துக்கிட்ட இல்லை.
ம். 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 ம்.
இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க பெண்கள் வந்து இன்னைக்கு அதிகமா வராங்க.
ம்.
இதன் பக்கம் அதுல வந்து இன்னொரு ஒரு மறைந்த ஒரு உண்மையும் இருக்கு. என்னன்னா, பெண்களை ரொம்ப வருஷமா நம்ம அடக்கி வச்சிருந்தோம்.
ம்.
இதை பண்ணாத, இதை போடாத, இப்படி பேசாத, இந்த மாதிரி தான் பேசணும், இப்படி நடக்கக்கூடாது, இப்படி வெளியில வரக்கூடாதுன்னு.
ம். ம்.
இன்னைக்கு அதுல இருந்து ஒரு பெரிய ஃப்ரீடம் கிடைச்சதாக இந்த இன்ஸ்டா பக்கங்களை பெண்கள் பார்க்கறாங்க.
ம்.
இது வந்து நம்ம ஆரோக்கியம்னு எடுத்துக்கிறதா அல்லது வந்து பின்தங்கிய நிலைன்னு எடுத்துக்கிறதா அப்படின்றது இன்னும் எனக்கு புரியல.
இல்லை, அதுதான் கேட்குறேன். ஏன்னா சில பெண்கள் வந்து புடவை கட்டி வீடியோக்கள் போட்டு சில லைக்ஸு கமெண்ட்ஸ் வாங்க முடியும். சில பேர் வந்து அரை நிர்வாணமாக இருந்து புகைப்படங்கள்லாம் போட்டு பார்க்க முடியுது. இப்போ இது வந்து இன்னொரு பார்க்கக்கூடிய பெண்களை தூண்டுவ விதமாகவும் இருக்குல்ல. நம்ம அந்த கருத்தையுமே பார்க்கணும்ல. அதை தான் நான் சொல்ல வரேன்.
இது வந்து டாக்டர் ஷாலினின்னு சொல்லக்கூடிய உளவியல் நிபுணர் ரொம்ப அழகா இதுக்கு வந்து பதில் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, இது வந்து ஒரு விதமான மனநிலை பாதிப்பு தான். என்ன, நான் வந்துட்டு என்னுடைய அழகை அல்லது என்னுடைய அறிவை வெளிப்படுத்தக்கூடிய விதம் என்பது வேற, நான் வந்து நிர்வாணப்படுத்தி அல்லது அரை நிர்வாணத்தோட நான் வருவேன் அப்படின்றது வேற. அது உங்களை மட்டும் பாதிப்பது இல்லை. ஏன்னா அதை பார்க்கக்கூடிய மற்ற பெண்கள் அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இவங்களுக்கு இவ்வளோ லைக் வந்திருக்கு, ஒருவேளை நம்ம போட்டோம்னா நமக்கு எவ்வளோ லைக் வரும் இப்படின்னு நினைச்சு அவங்கள வந்து தவறுதலாக திருப்பக்கூடிய இடம் இருக்கு. அதனால நீங்க வந்து உங்களுடைய உடல் உங்களுடைய உரிமை தான், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. நீங்க வந்து உங்களுடைய உடலை எப்படி வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம், அதுலயும் மாற்று கருத்து கிடையாது. நீங்க வந்து எப்படி வேணாலும் காட்டிக்கலாம், அதை பற்றி மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது பொது வழிகள்ல வரும் பொழுது மற்றவர்கள் அதை பார்க்கும் பொழுது அவர்களை நீங்க தவறாக வழிநடத்தக்கூடாது என்பது முக்கியமான சமுதாய பிரஜை.
ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ பொதுவாக வந்து என்ன ஒரு மனநிலை வந்துருச்சு அப்படின்னா, நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், நம்ம ஒரு இன்ஸ்டாகிராமில் இதை பண்ணலாம், இதை பண்ணலாம், இப்படி சம்பாதிக்கலாங்கிற ஒரு மனநிலை இருக்குது. ஏன் உதாரணத்துக்கு சொல்றேன்னா, நிறைய இதில் வந்து ஆபாசமாகவும் பைத்தியக்காரத்தனமாகவும் பண்ணி முன்னிலைக்கு வந்தவங்க நிறையா. இப்போ சமீபத்தில் கேரளாவை சேர்ந்த ரேஸ்மா நாயர்ன்ற ஒரு ஆபாச நடிகை, அவங்க பார்த்தீங்கன்னா கார் வாங்கியிருக்காங்க, அதை ஒரு பதிவாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அதுக்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்துச்சு, திட்டியும் கமெண்ட்ஸ் வருது. ஆனால் ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிக விரைவாக கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. பட் ஆனால் அங்கே அவங்க காமிச்சதுங்கிறத ஒரு ஆபாசங்கிறது தானே ஒரு விஷயம். அப்போ நம்ம ஆபாசமாக இருந்தால் மிக வேகமாக முன்னாடி வந்துடலாம், வளர்ந்துடலாம், பொருளாதாரம் சேர்த்துடலாங்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அதுதான் ஆபத்து.
இங்க நான் இன்னொரு உண்மையை சொல்றேன். இதுல மேற்கு வங்கத்துல ஒரு மருத்துவருடைய பாலியல் அத்துமீறல் நடந்து அவங்கள ரொம்ப மோசமான முறையில கொன்னது. இதை பற்றிய செய்திகள் வந்து வெளியில வரும் பொழுது மக்கள் எல்லாரும் கூகுளில் போய் சர்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அது எப்படி நடந்ததுன்னு பார்க்கறதுக்காக. இது எவ்வளோ அசிங்கமான செயல்பாடு பாருங்க. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வக்கரங்களை எல்லாம் அந்த கூகுளில் தட்டி பார்க்குறாங்க. எப்படி நடந்திருக்கு, எப்படி வந்து சேர்ந்தாங்க, எப்படி வந்து அவளை வந்து பாலியல் அத்துமீறல் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கணும்னு ஒரு மனசு நினச்சிருக்குன்னா அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இன்னைக்கு அது ரொம்ப பொது வழிகளில் ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்குது. நம்ம சாதாரணமாக ஏதாவது ஒரு அறிவின் காரணமாக ஒன்று தேட போனாலும் ஒரு பாப்பப் வருது. அந்த பாப்பப்பில் வந்துட்டு ஆபாச வீடியோக்கள் கூட வருது. ஒரு 2ஆம் வகுப்பு அல்லது 5ஆம் வகுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது என்னன்னு தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே போகும்பொழுது அவர்கள் தன்னை மறந்து ஒருவேளை இதெல்லாம் சரியானதோ, இதெல்லாம் நல்லதுதான் போல இருக்கு, அதனால தான் வந்திருக்கு அப்படின்னு அந்த நிலைக்கு அடிமையாகி விடுகின்றார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி இதன் வழியாக எளிதில் பிரபலமாயிடலாம். அதாவது வேலை செய்யக்கூடாது, ஆனால் எனக்கு வந்து பணம் வரணும், நான் பிரபலமாக இருக்கணும் இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்த உடனே இதில் வந்துருமா அதில் வந்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப ஒரு மோசமான மனநிலை பாதிப்பு தான், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. இன்னொரு பக்கம் அப்புறம் இன்னொரு ஒரு ஆபத்தான செயல்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பிரபலமானவங்களை தான் நம்ம வந்துட்டு நிகழ்ச்சிக்கு கூப்பிடணும். அது வந்து கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த தொழில்நுட்ப நிறுவனமாக இருந்தாலும் இந்த மாதிரி உடனடியாக வந்து அதை கையில் காசு வாயில தோசைன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரபலமானவங்களை நம்மளுடைய இடத்துல கூப்பிடுறோம், அவங்களோட வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம். இதை வந்து இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக மாற்றி வைத்திருக்கிறது இந்த சமூகம். இது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. இதை தாண்டி இன்னைக்கு இன்னொரு ஒரு ஆபத்து நடந்துட்டு இருக்கு. கேவலம், ஆபத்துன்னு சொல்றதை விட கேவலம் என்னன்னா, அவன் அவன் அறிவை வச்சுக்கிட்டு இந்த விண்வெளியை அளப்பான் அப்படின்னு பார்த்தா, இவங்க இந்த மாதிரி ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சு ஒரு உடம்பினுடைய நிர்வாணத்தை பார்த்து ரசிக்கிறாங்க. சரி, ஒரு வக்கரத்தின் காரணமாக நீங்கள் இன்னொருத்தர் நிர்வாணத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்னு அதுக்கும் ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சு மறுபடியும் அவங்களுக்கே பேசி வந்து பிளாக்மெயில் பண்ணுறது. நீங்கள் வந்து இவ்வளோ பணம் கொடுத்தா இதை வெளியில் சொல்லாமல் இருப்பேன், இல்லாட்டி இதை வந்து வெளியில் சொல்லிடுவேன். அப்போ பெண்கள் மீது மறுபடியும் அவங்களுடைய உடலின் மீது தான் குடும்ப கௌரவம், இந்த மானம், மரியாதை எல்லாத்தையும் வச்சிருக்கனால அந்த பெண்கள் அதை தாண்டி அவங்களால அவங்க என்ன கேட்குறாங்களோ கொடுக்கணும். இல்லை அவங்க வந்து உடல் ரீதியாக ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னாலும் அதையும் கொடுக்கணும். அப்போ இன்னைக்கு ஆப் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நம்ம காவல்துறையில பல கோடி ரூபாய்கள் இந்த சைபர் கிரைமால திருடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. கவர்மெண்டாலையும் ஒன்றும் செய்ய முடியலையா அப்படின்றது தெரியல. செய்ய முடியும், ஆனா எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க வந்து பாலியல் ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் வேணும்னா நாம கேட்டுக்கலாம். நான் இந்த இடத்துல தான் ஒரு சின்ன தெளிவு கொடுக்கணும்னு நம்புறேன். என்னன்னா, நம்ம பிள்ளைகள் கிட்ட நாமளே பாலியல் சார்ந்த விஷயங்களை பேச வேண்டும். நம்ம வந்து பாலியல் கல்வியை கொண்டு வாங்கன்னு சொல்றோம் இல்லையா? மறுபடியும் என்ன சிக்கல்னா, பாலியல் கல்வியை சொல்லி கொடுக்கக்கூடிய நபர்கள், அந்த ஆசிரியர்கள், அவங்க முதல்ல ட்ரெயின்டு பர்சனா? ஏன்னா நம்ம ரொம்ப வருஷமா ஒரு சமூகத்துல இருந்து வரோம் இல்லையா, பெண்கள்னா இப்படி இருக்கணும், ஆண்கள்னா இப்படி இருக்கணும்னு. அந்த சமூகத்துல வந்து வளர்க்கப்பட்ட இவர்கள் மாணவர்கள் கிட்ட சரியான ஒரு முறையில பாலியல் கல்வியை சொல்லி கொடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால்தான் அது இன்னும் கிடப்புல கிடக்குது. அப்போ இந்த சூழல்ல அந்த இளைஞர்களுக்கு தங்களுக்கு உரிய அந்த ஆர்வத்தின் காரணமாக பாலியல் ரீதியாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம வந்துட்டு ஒரு சரியான இடத்துல சொல்லி கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஆப்புகள் முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த ஆப்புகள் என்ன பண்ணுதுன்னா, குறி வச்சு இளைஞர்களை அல்லது வந்து தனிமையில
தனிமையில இருக்கிறவங்க தான் டார்கெட்டா இருக்கு போல.
இருக்கக்கூடியவங்களை ரொம்ப அழகா வந்து அடையாளம் காணுது. அதுக்கு தான் இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வேற வந்துருச்சு. நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன நம்மளோட
இல்ல, அதே போல இந்த ஆப்புகள்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய வருது. இதுல நிறைய வட இந்தியர்களுடைய அட்டகாசம் அதிகமா
இப்போ அவங்க வாழ்க்கைக்கான அந்த வேலை அப்படின்றது இல்லை. இப்போ அங்கேருந்து வந்து இங்க ஒரு கட்டட தொழிலாளியா வராங்க, ஒரு ஹோட்டலுக்குள்ள அந்த துடைக்கக்கூடிய தொழிலாளியெல்லாம் வராங்க. அப்போ இதையும் தாண்டி அங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத திண்டாதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி தவறான ஒரு ஆப்புகளை வந்து பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வந்து சிதைக்கிறாங்க. இது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. இதுக்கு உடனடியாக அரசு வந்து தலையிட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்புகளை எல்லாம் உடனடியாக நிறுத்தணும். ஏன்னா அதனுடைய கட்டுப்பாடு நிச்சயமாக அரசினுடைய கைகளில் தான் இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல யார் யார் என்ன செய்யறாங்க, யார் யார் என்னென்ன பாக்குறாங்க, யார் யாருக்கு எது எது வருது அப்படின்றது அவங்களால கண்காணிக்க முடியும்.
கண்காணிக்கணும்.
ஏன்னா அதாவது தீவிரவாதி சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் அவங்களால கண்காணிக்க முடியுது, அவங்கள வந்து வெளியில எடுக்க முடியுது இல்லையா? அதனால அரசு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இதை செய்தால்தான் இந்தியாவினுடைய மக்கள் வந்து நல்ல நிலையில இருப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா இந்தியா அப்படின்ற ஒரு நாடே இந்த மாதிரியான மோசமான செயல்பாடுகளால காணாம போயிடும் அப்படின்ற பயம்தான் எனக்கு.
அதே போல் ஒரு குறிப்பாக வந்து இப்போ நீங்கள் பேராசிரியராக இருக்கீங்க. இப்போ கல்லூரிகளில் வந்து நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறப்ப இந்த இன்ஸ்டாகிராம் இதில் பிரபலமானவர்களை அடிக்கடி அழைக்கிறது வந்து பார்க்க முடியுது, நம்ம செய்திகளில் யூடியூப்கள்லாம் பார்க்க முடியுது. ஆனால் அதை தான் மாணவர்களும் ரசிக்கிறாங்க. இந்த மனநிலைக்கு யார் தள்ளினதுன்னு? அப்போ கல்லூரிக்கு வந்து ஒரு கல்லூரிக்கு வந்து ஒரு மெச்சூர்டு இது இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது. கல்லூரி ஏன் அவர்களை அழைக்க வேண்டும்? இல்லை மாணவர்கள் விரும்புவதால் கல்லூரியே அதை ஏற்பாடு செய்யணுமா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வருது இல்லை.
அதாவது இன்னைக்கு வந்து எங்க கல்லூரியில அல்லது எங்க பள்ளிக்கூடத்துல இவர் வந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்றதை பெருமையாக நினைக்கக்கூடிய ஆசிரியர்களும் மற்றவர்களும் உருவாகி விட்டார்கள். இது ரொம்ப ஒரு சொல்றதுக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. அது இருக்கு. இன்னொரு பக்கம் அப்படி கூப்பிடாட்டி இவங்க அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டாங்க போல இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலை மாணவர்கள் மத்தியில உருவாயிடுச்சு. எப்பவுமே பெரியவங்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு ஜென்ரேஷன் கேப் இருக்கும் இல்லையா? அந்த ஜென்ரேஷன் கேப் இன்னைக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி கூப்பிட்டாதான் என்ன எங்க பள்ளிக்கூடத்துக்கோ அல்லது கல்லூரிக்கோ ரேட்டிங் ஏறும், அப்பதான் வந்து அட்மிஷன் நல்லா வரும், எங்க கல்லூரிக்கு யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா அப்படின்னு அட்மிஷன்ல போடக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுச்சு. அப்போ மறுபடியும் மறுபடியும் நம்ம எங்க போய் நிக்கிறோம்னா, எனக்கு பணம் வரணும், நான் பணம் வசூலிக்கிறதுக்காக இதை எல்லாத்தையும் நான் வந்து மூலதனமா போடுறேன், இந்த மூலதனத்தை வச்சு நான் மறுபடியும் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டோம். அதனால பணம் அப்படின்ற அந்த வேட்டையாடக்கூடிய மனநிலை சரியாகணும். அந்த மனநிலை வந்து ஒருத்தர்கிட்ட இருந்துட்டா சரி பண்ணிடலாம், ஆனா அது ஒட்டுமொத்தமாக பரவி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு. இதை தாண்டி ஒழுக்க கல்வி அப்படின்றது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம உறுதி செஞ்சோம்னா நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
சினிமாவில் வந்து நம்ம சாதிக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வடபழனி பேருந்து நிலையத்திலே படுத்து கிடப்பாங்க. நிறைய பேர் மனநல பாதிக்கப்பட்டுலாம் போயிட்டுருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மிலன் ஸ்டார் இது போன்று சொல்லக்கூடியவர்கள்லாம் சிலர் வந்து மிக சமீப காலத்திலேயே ரொம்ப வளர்ந்து ஒரு சில படங்களை நடிக்க உடனே வாய்ப்புகள் கிடைச்சிருது இல்லை. இப்போ இந்த வித்தியாசத்தை நம்ம எப்படி மேடம் பார்க்குறது?
அதாவது மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கிறவங்கள நம்ம வந்து படத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நமக்கு கூடுதலாக உடனடியாக ஒரு வெற்றி கிடைச்சிடும் அப்படின்னு நான் அதான் மறுபடியும் சொல்றேனே, உடனடியாக ஒரு வெற்றி கிடைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்றேன். எனக்கு வந்து இந்த சஸ்டைனபிள் குரோத் அப்படின்றத பத்தி எல்லாம் இவங்களுக்கு கவலையே இல்லை. சஸ்டைனபிள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ உங்களுக்கு எந்தெந்த இடத்துல யார் யாரை வந்து பயன்படுத்தணும், எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு நான் படம் எடுக்கணும், நாளைக்கு நான் கோடீஸ்வரன் ஆயிடும். இந்த மாதிரி படத்துலலாம் வரும் இல்லையா, ஒரே பாட்டில் வந்து பிள்ளைங்க வளர்ந்துருவாங்க, ஒரே பாட்டில் வந்து நல்லா வந்து வசதியா இருக்கு.
ஏன்னா இப்போ அந்த மாதிரி திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிகள் தான் இப்போ கூட இருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஒரு இது ரசிகர்கள் கூட்டம் உருவாயிடுச்சு. அப்போ இவங்களை வச்சு நம்ம படம் எடுத்தோம்னா, இல்லை நம்ம படத்துக்குள்ளே இவங்க ஏதாவது ஒரு சீன்ல வந்தாங்கன்னா அவர்களை பார்ப்பதற்காகவாவது ஒரு ரசிகர் கூட்டம் வரும். இன்னைக்கு படத்தினுடைய நிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். பெரிய பிரம்மாண்டமாக அவ்வளோ பணத்தை கொட்டி எடுத்தாலும் மக்கள் மத்தியில சரியா போய் ரீச் ஆகலை, மக்கள் வந்து ஏத்துக்கலை அப்படின்னு சொன்னா மொத்தம் முடிஞ்சிடுச்சு. அப்போ அவ்வளோ நாள், அவ்வளோ பணம், அவ்வளோ மனிதர்களினுடைய அந்த உழைப்பு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு 3 மணி நேரத்துல அல்லது 2.5 மணி நேரத்துல எல்லாமே முடிஞ்சு போயிடுது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ இதுல இருந்து எப்படி நம்மளை வந்து தப்பிக்க வைக்கிறது, எப்படி நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசரை காப்பாத்துறது, எப்படி நம்ம வந்து நடிகர்களை காப்பாத்துறது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உத்திகளை பயன்படுத்துவோம் அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள்.
ஒட்டுமொத்தமாக மாற்றம் அடையணும்.
ஆமா, ஒட்டுமொத்தமாக ஒரு மாற்றம் தான். இன்னைக்கு கூட கலைப்படங்கள் வந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு கூட அவார்ட் மூவிஸ் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு கூட தமிழ்நாட்டினுடைய படங்கள் வெளிநாடுகள்ல எல்லாம் போய் விருதுகளை குவிச்சுட்டு வருது. அதுல நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அது எல்லாம் மக்களிடையே பிரபலம் ஆச்சா, மக்களினுடைய செல்வாக்கு பெற்றுச்சா? பிளாக் பஸ்டர்ல ஒண்ணுமே இல்லடா. நம்ம இளைஞர்கள் பேசும்போது கேட்கணுமே, ஏன் ஏய் இது கிளாசிக்கான படம், பிளாக் பஸ்டர்ல ஒண்ணுமே இல்லையே, அப்புறம் எப்படி கிளாசிக்கல்ன்றீங்க? நம்மளாலேயே அதை ஏத்துக்கவே முடியல. என்னடா நம்ம எதை வச்சு சொல்லிட்டு இருக்கிறோம், இவங்க எதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ஒரு பொருளாதார வேட்டைக்கு வேட்டை நாய் மாதிரி திரியிறாங்களே தவிர ஒரு நின்று நிதானிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் இதுல இருந்து ஒரு நல்ல மாற்றம் வரும். அதனால சஸ்டைனபிள் நிலையான ஒரு குரோத் அப்படின்றது வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யும் போது தான் உண்டாகும். ஆனால் எடுத்த உடனே நான் பிரம்மாண்டமாக எடுக்கிறேன், ஹாலிவுட்டுக்கு நிகராக நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே இருக்கலாம். ஆனால் அது மக்களினுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு பயனுடையதாக இருக்கும் அப்படின்ற ஒரு சமூக சிந்தனை
ஆனால் அது கல்லூரிகள்ல இருந்து தொடங்கினா இன்னும் நல்லா இருக்கும்ல.
நிச்சயமா சமூக சிந்தனை இருந்தால் ஒழிய மாத்துறது கஷ்டம்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தம்பி நன்றி மேடம்.